ஓம் அரங்கா, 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 ஓம் முருகா, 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 ஓம் முருகா,
ஓம் அரங்கா, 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 ஓம் அரங்கா. ஓம் முருகா, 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 ஓம் முருகா.
ஓம் முருகா, ஓம் அரங்கா, சத்குருநாதா, சண்முகநாதா, சாந்த சொரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, தாயுள்ளம் கொண்டவரே, எங்களையும் ஒரு பார்வை பாருங்கள் தாயே, பாருங்கள் தாயே, பாருங்கள் தாயே, உமது திருவடிகள் கடாட்சத்தால்
ஓம் முருகா, ஓம் அரங்கா, சத்குருநாதா, சண்முகநாதா, சாந்த சுரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, தாயுள்ளம் கொண்டவரே, எங்களையும் ஒரு பார்வை பாருங்கள் தாயே, பாருங்கள் தாயே, பாருங்கள் தாயே. உமது திருவடிகள் கடாட்சத்தால் நாங்கள் மேற்கொள்கின்ற அன்னதான பணி மேலும் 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 சிறப்பதற்கு மனமுவந்து இறங்கி வந்து அருள் புரியுங்கள் தாயே, அருள் புரியுங்கள் தாயே, அருள் புரியுங்கள் தாயே.
நாங்கள் மேற்கொள்கின்ற அன்னதான பணி மேலும் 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 சிறப்பதற்கு மனமுவந்து இறங்கி வந்து அருள் புரியுங்கள் தாயே, அருள் புரியுங்கள் தாயே, அருள் புரியுங்கள் தாயே, எங்களால் சமைக்கப்படும் உணவின் சுவையாகவும் பக்குவமாகவும் நீரே வந்து அருள் புரியுங்கள் தாயே, அருள் புரியுங்கள் தாயே, அருள் புரியுங்கள் தாயே, உமது திருவடிகள் கீழ் நடைபெறும் இந்த அன்னதான பணி மேலும் மேலும் சிறப்பதற்கு தேவையான பொருளாதாரத்தை குவித்து விடுங்கள் தாயே, குவித்து விடுங்கள் தாயே, குவித்து விடுங்கள் தாயே.
எங்களால் சமைக்கப்படும் உணவின் சுவையாகவும் பக்குவமாகவும் நீரே வந்து அருள் புரியுங்கள் தாயே, அருள் புரியுங்கள் தாயே, அருள் புரியுங்கள் தாயே. உமது திருவடிக்கு நடைபெறும் இந்த அன்னதான பணி மேலும் மேலும் சிறப்பதற்கு தேவையான பொருளாதாரத்தை குவித்து விடுங்கள் தாயே, குவித்து விடுங்கள் தாயே, குவித்து விடுங்கள் தாயே.
எங்களுக்கும் எங்களை சார்ந்தவர்களுக்கும் உரிய பாதுகாப்பினை நீரே தந்து அருள் புரியுங்கள் தாயே, அருள் புரியுங்கள் தாயே, அருள் புரியுங்கள் தாயே, அன்னதான பணிக்கு தொண்டு செய்யும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நீரே ஆசை புரியுங்கள் தாயே.
எங்களுக்கும் எங்களை சார்ந்தவர்களுக்கும் உரிய பாதுகாப்பினை நீரே தந்து அருள் புரியுங்கள் தாயே, அருள் புரியுங்கள் தாயே, அருள் புரியுங்கள் தாயே. அன்னதான பணிக்கு தொண்டு செய்யும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும். நீரே ஆசி புரியுங்கள் தாயே.
ஆசை புரியுங்கள் தாயே.
ஆசி புரியுங்கள் தாயே.
ஆசை புரியுங்கள் தாயே.
ஆசி புரியுங்கள் தாயே.
அவர்களுடைய எதிர்காலமும் குடும்பமும் நல்ல ஒற்றுமையோடு சிறப்பாக இருப்பதற்கு அருள் செய்யுங்கள் தாயே.
அவர்களுடைய எதிர்காலமும் குடும்பமும் நல்ல ஒற்றுமையோடு சிறப்பாக இருப்பதற்கு அருள் செய்யுங்கள் தாயே.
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 சமைக்கப்படும் உணவு யார் யாருக்கு போய் சேர வேண்டும் என்று
சமைக்கப்படும் உணவு யார் யாருக்கு
போய் சேர வேண்டும் என்று நீர் நினைக்கின்றீர்களோ
நீர் நினைக்கின்றீர்களோ அவர்களுக்கு உரிய முறையில் போய் சேருவதற்கு ஆசை புரியுங்கள் தாயே.
அவர்களுக்கு உரிய முறையில் போய் சேர்வதற்கு ஆசி புரியுங்கள் தாயே.
ஆசை புரியுங்கள் தாயே.
ஆசி புரியுங்கள் தாயே.
ஆசை புரியுங்கள் தாயே.
ஆசி புரியுங்கள் தாயே.
நாங்கள் தொடர்ந்து சிறப்பாக அன்னதானம் செய்ய உமது ஆசையினால் ஆசைப்படுகிறோம் தாயே.
நாங்கள் தொடர்ந்து சிறப்பாக அன்னதானம் செய்ய உமது ஆசையினால் ஆசைப்படுகிறோம் தாயே.
ஆசைப்படுகிறோம் தாயே.
ஆசைப்படுகிறோம் தாயே.
ஆசைப்படுகிறோம் தாயே.
ஆசைப்படுகிறோம் தாயே.
எங்களது ஆசையை நீரே மனம் உவந்து இறங்கி வந்து
எங்களது ஆசையை நீரே மனம் உவந்து
இறங்கி வந்து
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து அன்னதானத்தை வளர்த்து கொடுங்கள் தாயே.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து அன்னதானத்தை
வளர்த்து கொடுங்கள் தாயே.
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 பிறர் பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும் என்பதற்காக இந்த அன்னதான பணியை நாங்கள் ஒருபோதும் செய்யக்கூடாது தாயே.
பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும் என்பதற்காக அன்னதான பணியை நாங்கள் ஒருபோதும் செய்யக்கூடாது தாயே.
உமது திருவடிகளுக்கு தொண்டாக எண்ணி மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று எண்ணி உணர்வுபூர்வமாக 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 நாங்கள் அன்னதான பணியில் ஈடுபட ஆசை புரியுங்கள் தாயே.
உமது திருவடிகளுக்கு தொண்டாக எண்ணி மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று எண்ணி உணர்வுபூர்வமாக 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 நாங்கள் அன்னதான பணியில் ஈடுபட ஆசி புரியுங்கள் தாயே.
ஆசை புரியுங்கள் தாயே.
ஆசி புரியுங்கள் தாயே.
ஆசை புரியுங்கள் தாயே.
ஆசி புரியுங்கள் தாயே.
எங்களை காத்தருளுங்கள் தாயே.
எங்களை காத்தருளுங்கள் தாயே.
ஒரு பார்வை பாருங்கள் தாயே.
ஒரு பார்வை பாருங்கள் தாயே.
எங்களுடைய தகுதியை ஆராயாமல் எங்களை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு அருள் செய்யுங்கள் தாயே.
எங்களுடைய தகுதியை ஆராயாமல் எங்களை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு அருள் செய்யுங்கள் தாயே.
ஓம் அரங்கா.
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 தொடர்ந்து வேண்டிட்டே செய்யுங்க. ஐயா நினச்சி கொடுப்பாங்க.
ஓகே.
சரிங்களா? அவங்களே நினச்சி கொடுப்பாங்க. பொருளாதாரம் முதற்கொண்டு ஆட்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் அவங்களே வைப்பாங்க. நம்ம வேண்டணும், அவ்வளோதான்.
சரிங்க.
வேண்டி வேண்டி செஞ்சுட்டு தான் இருக்கணும். தைரியமாக செய்யுங்கம்மா.
ம்.
போயிட்டு வாங்க.
நல்லா இருக்குங்களா?